வணக்கம் Adithya தொலைக்காட்சி நேயர்களே, இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஆங்கில மாதத்தின் இருபத்தி எட்டாவது தினம், பிப்ரவரி இருபத்தி எட்டாவது தினம், Tamil மாதத்தின் மாசி மாதம் பதினாறாவது தினம், வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி மதியம் வரை, மதியத்திற்கு பிறகு மாலை வேளையில் பஞ்சமி துவங்குகிறது. அஸ்வினி நட்சத்திரம், சுப்பிரபம் நாமயோகம், பத்தரை கரணம் ஆகிய சுபதினத்தில் பனிரெண்டு ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். மேஷராசியை பொறுத்தவரை இன்று ஆன்மீக திருப்பணிகளும் ஆன்மீக எண்ணங்களும் மேலோங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் கோபம் அதிகமாக உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக திருப்பணிகள் மேற்கொள்வீர்கள், அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாகனங்களை கையாளுவதில் சிறு கவனங்கள் தேவை. எதிர்பாராத வகையில் பணவரவும் திடீர் யோகமும் உண்டாகும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் சிரத்தை ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் மேன்மை உண்டாகும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் இல்லத்துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் மேன்மை உண்டாகும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இல்லத்துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகளும் நண்பர்கள் மூலமாக சிறிய சிறிய சந்தர்ப்பங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலைகள் உருவாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் செலவுகள் அதிகரிக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மருத்துவ செலவில் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு மூலமாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன யோகம் உண்டாகும். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தேவையற்ற வீணலைச்சல் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வாகன பிராப்தம் உண்டு. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீணலைச்சல் உண்டாகும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் மூலமாக சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பேச்சில் கவனம் தேவை. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு உண்டாகும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதிகமாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். மூலம் நட்சத்திரத்தில் பொறுத்தவரை சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேற அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டி வரும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் திடீரென்று ஒரு வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயனற்ற வெளியூர் பயணம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததெல்லாம் இன்று எளிதில் நிறைவேறும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததெல்லாம் எளிதில் நிறைவேற்றுவீர்கள். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்கள் மனதில் நினைத்திருந்தவற்றை நீங்கள் செயல்படுத்துவீர்கள். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்தியோகத்தில் மேம்படும், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கவனம் தேவை. ரேவதியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விருத்தி ஏற்படும், ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய தினம் சந்திரமானப்படி இன்றைய தினம் சந்திரமானப்படி சதுர்த்தி தினம். இன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் இன்றைய தினம் அவதாரம் செய்த லக்ஷ்மி நரசிம்மர் பெயர்ல பெருமாளை இன்று வழிபட உங்களுடைய வெற்றிகள் சிறப்பாக இருக்கும், எதிர்ப்புகள் குறையும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் சந்திரமானப்படி நான்காவது தினம். இன்றைய தினம் வெற்றியை கொடுக்கக்கூடிய தினமாக இருக்கும். புதிய முயற்சிகள் இன்று எடுப்பதற்கு நல்லது. இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரத்துடன் கூடிய சதுர்த்தி திதி. ஸோ எனவே இன்றைய தினம் விவாகம் செய்ய, புதுமணம் செய்ய, நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் அதற்குண்டான மருத்துவம் செய்ய, மருந்து உண்ண, உபநயம் செய்ய, பதவி ஏற்க, தானியங்கள் வாங்க, ஆபரணம் வாங்க, மாடு வெளிநாடு மாடு வாங்க, குதிரை வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல, இது போன்ற விஷயங்களுக்கு நல்ல தினம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளும் என்ன செய்யலாம் என்பதை பார்த்தோம். தொடர்ந்து கேள்வி பதிலை பார்ப்போம். நேர்களே, இன்றைய முதல் கேள்வியாளரை சந்திப்போம். இன்றைய முதல் கேள்வியாளர் உமா மகேஸ்வரி திருச்சியிலிருந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கேள்வி வந்து இருபத்தி நாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்திருக்காங்க. அதிகாலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிஷத்தில் பிறந்திருக்காங்க. திருச்சியில் பிறந்திருக்காங்க. எனக்கு எப்போ நிலையான வேலை அமையும், எனக்கு எப்போது தான் கல்யாணம் ஆகும்னு இருக்காங்க. ஸோ இப்போ பொண்ணுங்களே டைரெக்டாக கல்யாணம் ஆகுன்ற அளவுக்கு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு சரியான முறையில் முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். இது நான் இந்த பொண்ணுக்காக சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். பொண்ணுங்களுக்கு இருபத்தி மூணு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணுலேயே கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த பொண்ணு வந்து நான் பேரை மாற்றி அனுப்பிச்சிருக்கேன், எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் மெயில் அனுப்பிச்சிருக்கேன்னு இருக்காங்க. ஸோ இதை அவங்க வீட்டில் என்ன சர்ச் பண்ணலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு கொண்டு போகிறது பெற்றோர்களுடைய தவறு தான். ஆண்களாக இருந்தால் இருபத்தேழுலேயே ஆரம்பிச்சிருங்க, இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுலேயே ஆரம்பித்தா தான் இன்றைக்கி ரேஞ்சுக்கு பொண்ணு கிடைக்கும். பெண்களாக இருந்தால் இருபத்தி ரெண்டுலேயே ஆரம்பிச்சு. இது என்னுடைய தனிப்பட்ட முறையில் வேண்டுகோள் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய கேள்வி கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு எப்போ நல்ல வேலை கிடைக்குன்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சுக்கு பிறகு நீங்கள் எடுக்கின்ற முயற்சி நல்ல வேலையை கொடுக்கும். கல்யாணம் எப்போ ஆகுன்றீங்க, கல்யாணம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச்சுக்கு பிறகு நடக்கும். உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு ஏழாம் பாவாதிபதி புதனை சனி பகவான் தான் உங்கள் ஜாதகப்படி கண்ட்ரோல் பண்ணுறார். அதாவது ஆதிபத்தியத்தோட கிரகம் இருக்குது. ஸோ புதன் என்ற சாரம், புதன் என்ற ராசி மீனராசி, அவருக்கு உண்டான அதிபதி குரு. ஸோ பாதகாதிபதி வீட்டில் குருவும் குருவோட வீட்டில் பாதகாதிபதியும் வந்து ராசி பரிவர்த்தனை செய்கிறாங்க. ஸோ இது பேர் வந்து பரிவர்த்தனை யோகம் கொண்ட ஜாதகம். ஸோ கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கல்யாணம் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜ் ப்ராப்ளத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி திருக்கணித முறையில் ஜாதகம் பார்க்கறவங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து ரொம்ப கவனமாக கல்யாணம் பண்ணுங்கம்மா. அப்போ தான் அந்த மேரேஜ் சிறப்பாக முடியும். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் பாஸ்கர். ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஒரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம் அதிகாலை நள்ளிரவில் பிறந்திருக்காரு. திருச்செந்தூரில். எப்போது கல்யாணம் ஆகும்னு இருக்காரு. யாரை கல்யாணம் பண்ணிப்பேன், டைவர்ஸ்டாக ஆனவங்களை கல்யாணம் பண்ணிப்பேனா அல்லது புதுமண அதாவது நியூவாக கல்யாணம் பண்ணிப்பேனான்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய திருக்கணித முறைப்படி பார்க்குற ஜோதிடரை சென்று அணுகுங்க. உங்கள் ஜாதகத்தில் சிறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அது பட்டவர்த்தமாக வெளிப்படையாக அது டிவியில் சொல்ல விரும்பலை. ஸோ உங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடக்கும், அதுவரை ப்ராப்ளம் இல்லை. ஸோ மருத்துவரையும் வீட்டருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரையும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ வீட்டருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை சென்று பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். நேயர்களே, உங்களுக்கும் இதே போன்ற கேள்விகள் ஏதேனும் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற Adithya தொலைக்காட்சியினுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு கேள்விகளாக அனுப்புங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு பதில் சொல்வேன். ரேண்டம் முறையில் செலக்ட் பண்ணி ஒரு முறை மட்டும் அனுப்புங்க. ரெண்டு மூணு தடவை அனுப்பிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் டெலிட் ஆகிற மாதிரி சிஸ்டம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு Adithya தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.